வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, சார் நான் ஒரு பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அந்த அக்கௌண்ட்டை இன்னொரு பிரான்ச்சுக்கு மாற்றிட்டேன். அவர் ஒரு பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்காரு, எஸ்பிஐ அக்கௌண்ட் வச்சுருக்காரு. அந்த அக்கௌண்ட்டை இன்னொரு பிரான்ச்சுக்கு மாற்றிட்டார். அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த ஐஎஃப்எஸ்சி கோடும், அந்த பிரான்ச்சோட ஐஎஃப்எஸ்சி கோடும் எம்ஐசிஆர் கோடையும் நான் மாற்றணுமா, இல்லை பேங்க்லேயே மாற்றிடுவாங்களா, தானாக மாறிடுமா, அல்லது பேங்க்லேயே மாற்றிடுவாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்டிருந்தார். நான் என்ன சொல்லியிருந்தேன்னாக்கா, நீங்கள் அக்கௌண்ட் மாற்றினா போதும் சார், நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு அக்கௌண்ட் மாற்றினா போதும், அது தானாக உங்கள் ஐஎஃப்எஸ்சி கோடும் எம்ஐசிஆர் கோடும் மாறிடும், நீங்கள் தனியாக மாற்றணும்னு அவசியமே இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த பதில் அவருக்கு திருப்தி இல்லை மாதிரி தெரியுது. சார் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஏன்னா அவருக்கு தேவை இது இல்லை, இன்னொரு விஷயம். அது என்னென்னா, மற்றவங்க பணம் அனுப்பும்போது, அவருக்கு பணம் அனுப்பும்போது புது ஐஎஃப்எஸ்சி கோடு போடணுமா, இல்லை பழைய பிரான்ச்சினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு போடணுமா அப்படின்றதான் அவருடைய குழப்பம். அதை அப்படி அவர் கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு, சார் உங்களுக்கு புரியுதா சார், மற்றவங்க பணம் அனுப்பும்போது நான் எந்த ஐஎஃப்எஸ்சி கோடு சார் போடுறது அப்படின்ட்டு கேட்டிருந்தார். இதை அவன் முதலே சொல்லியிருந்தா நானே சொல்லியிருப்பேன், புதுசு ஐஎஃப்எஸ்சி கோடு போடுங்க அப்படின்னு. அதை விட்டுட்டு எனக்கு புரியுதா சார்னு கேட்குறாரு. என்ன பண்ணுறது? சரி இருக்கட்டும், இருந்தாலும் இது மாதிரி மற்றவங்களுக்கும் சந்தேகம் இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஐஎஃப்எஸ்சி கோடுன்றது ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அலாட் பண்ணுறது இல்லைங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அலாட் பண்ணுறது இல்லை, அது ஒரு பிரான்ச்சுக்கு தான் அலாட் பண்ணுறது. அந்த பிரான்ச்சில் இருக்கிற எல்லா அக்கௌண்ட்டுக்கும் அதே தான் ஐஎஃப்எஸ்சி கோடு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐஎஃப்எஸ்சி கோடு வராது. இந்த எம்ஐசிஆர் கோடும் அப்படி தான், அந்த பிரான்ச்சுக்கு அலாட் பண்ணுறது தான் அந்த எம்ஐசிஆர் கோடு. வேறு பிரான்ச்சுக்கு அது வேறு அக்கௌண்ட்டுக்கு வராது. அந்த பிரான்ச்சில் யார் யார் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அந்த கோடு தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோடு வராது, எல்லாத்துக்கும் அந்த கோடு தான். லட்சம் பேர் இருந்தாலும் அந்த கோடு தான், கோடி பேர் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அந்த கோடு தான். அது மாறவே மாறாது. இதுதான் அந்த நண்பருக்கு சொல்லியிருந்தேன். அவர் அடுத்த கேள்வி கேட்டிருந்தார். அப்போ தான் கேட்குறாரு, அவர் கமெண்ட்ல கேட்குறாரு அடுத்த கேள்வி, சார் மற்றவங்க பணம் அனுப்பிச்சா நான் எந்த ஐஎஃப்எஸ்சி கோடு போடணும் சார், அது உங்களுக்கு புரியலையா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எப்படி இருக்குது பாருங்க.
தானாக மாறிடுமா ஐஎஃப்எஸ்சி கோடு அல்லது நாமளாக மாற்றணுமான்னு அவர் கேட்டிருந்தார். அதுக்கு நான் தானாக மாறிடுன்னு சொல்கிறேன். அதை விட்டு மற்றவங்க பணம் அனுப்பும்போது எந்த ஐஎஃப்எஸ்சி கோடு சார் போடுறது அப்படின்ட்டு கேட்குறாரு. இது உங்களுக்கு புரியலையா சார் வேறு கேட்குறாரு. நான் என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கள். இது மாதிரிலாம் கேள்வி கேட்டால் நான் என்னத்தை சொல்கிறது? நமக்கு புரியல, நமக்கு புரியலன்னு கேட்குறாரு, சொல்கிறாரு. சரி பரவாயில்ல, அவர் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கும் நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் அக்கௌண்ட் மாற்றிட்டு பிறகு யாராச்சும் உங்களுக்கு பணம் அனுப்பணுன்னா நீங்கள் எந்த ஐஎஃப்எஸ்சிஆர் கோடு போட சொல்லணும்? ஐஎஃப்எஸ்சி கோடு ஆறு இல்லை, ஐஎஃப்எஸ்சி கோடு போட சொல்லணும். புது ஐஎஃப்எஸ்சி கோடு தான் போட சொல்லணும். எம்ஐசிஆர் கோடு போடுறதுன்னா எது பண்ணணும்? புது பிரான்ச்சினுடைய இது தான் போடணும். காரணம் என்னென்னா உங்கள் அக்கௌண்ட்டு மாறும் போதே ஐஎஃப்எஸ்சி கோடும் மாறிடும், எம்ஐசிஆர் கோடும் மாறிடும். ஸோ புதுசு தான், புது ஐஎஃப்எஸ்சி கோடு தான். அந்த புது பிரான்ச்சில் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் இருக்குதோ அந்த பிரான்ச்சினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடும் அந்த பிரான்ச் எம்ஐசிஆர் கோடும் தான் போடணும். நீங்கள் சேலத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு மாற்றிட்டா கோயம்புத்தூரில் அந்த எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சினோட ஐஎஃப்எஸ்சி கோடு. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் மதுரை மாறிட்டீங்கன்னா அந்த மதுரையில் அந்த எந்த பிரான்ச்சுக்கு மாறினா அந்த பிரான்ச்சோட ஐஎஃப்எஸ்சி கோடு. அந்த பிரான்ச்சுக்கு தான் ஐஎஃப்எஸ்சி கோடு இல்லை, அக்கௌண்ட்டுக்கு ஐஎஃப்எஸ்சி கோடு இல்லை. அதை நீங்கள் தனியாக மாற்ற தேவையில்லை. அது அந்த பிரான்ச்சுக்கு போனாவே அது மாறிடும். நீங்கள் தனியாக ஒன்றும் மாற்ற தேவையில்லை. ஆனால் வெளியிலேருந்து பணம் அனுப்புகிறவங்க, வேறு யாராச்சும் பணம் அனுப்புகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கரெக்டாக எந்த பிரான்ச்சுன்னு தெரியணும். அதுக்காக அந்த ஐஎஃப்எஸ்சி கோடை கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைனாக்கா பழைய பிரான்ச்சினுடைய அட்ரஸ் இருக்கும், பழைய பிரான்ச்சு அட்ரஸ் வந்து பழைய பிரான்ச் இது இருக்கும் பேர், ஆனால் உங்கள் அக்கௌண்ட் வந்து வேறு ஒருத்தர் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கிரெடிட் ஆயிரும், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பேங்க்கில் போய் பணம் கட்டுறீங்கன்னு வச்சுங்க, பேங்க்கில் பணம் கட்டும்போது அந்த ஐஎஃப்எஸ்சி கோடை அவங்க அடித்தாங்கன்னா நீங்கள் சலானில் ஒரு பேர் போட்டிருப்பீங்க, அந்த பிரான்ச் பேர். நீங்கள் ஐஎஃப்எஸ்சி கோடு பழசு கொடுத்துருந்தீங்கன்னா அது ஒரு பேரை காமிக்கும். ஸோ ரெண்டும் மாறுதலாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கேஷியரை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சார் ஐஎஃப்எஸ்சி கோடு தப்பாக இருக்குன்னு தான் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு மாறுறீங்களோ அந்த பிரான்ச்சோட ஐஎஃப்எஸ்சி கோடு தான் நீங்கள் பயன்படுத்தணும். எம்எஸ்சிஆர் கோடு தான், புது பிரான்ச்சினுடைய எம்எஸ்சிஆர் கோடு தான் பயன்படுத்தணும். ஸோ அந்த நண்பருக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு புரியுமான்னு கேட்டார், எனக்கு புரிஞ்சிருச்சு அவர் கேட்டது. ஸோ நான் சொல்கிறது அவருக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்றவங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் அவங்களுக்கும் இது புரியும். தானாக அக்கௌண்ட் மாறுச்சுனாவே ஐஎஃப்எஸ்சி கோடும் எம்எஸ்சிஆர் கோடும் தானாகவே மாறிடும். நீங்கள் தனியாக லெட்ரு கொடுத்து மாற்றணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.